எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை காப்பாற்றியது பாஜக அல்ல என்று கூறியுள்ள டிடிவி தினகரன் இரண்டாயிரத்தி பதினேழில் கூவத்தூரில் நடந்தது என்ன என்பது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சிலர் கட்சியை கவலைக்கிடமாக்கி ஆட்சியை கவிழ்க்க பார்த்தார்கள் என குற்றம் சாட்டினார். அதை காப்பாற்றிக் கொடுத்தவர்கள் மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜகவினர் என்றும் கூறினார். அதிமுகவுக்கு துரோகம் செய்பவர்கள் நடுரோட்டில்தான் நிற்பார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக பேசினார். இந்த நிலையில் தஞ்சையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன், இரண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது நூற்றி இருபத்தி இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்களே தவிர பாஜக அல்ல என்றார். கூவத்தூரில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்க வைக்கப்பட்டு வாக்களித்ததால் தான் பழனிசாமி முதலமைச்சர் ஆனார் என்றும் தற்போது அப்பட்டமாக பொய் பேசி வருகிறார் என்றும் கூறினார்.
நன்றியை பற்றி பேசுறது தகுதியற்ற மனிதர். சாத்தான் வேதம் வந்ததுன்னு சொல்லுவாங்க நம்ம கிராமங்கள்ல. அதான் இவர் நன்றியை பற்றி பேசுகிறார். இவரிடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏமாறாது என்னைக்கும். சில பேர் சொல்கிறாங்க, ஒரு பெரிய டான் சசிகலாவை வீழ்த்திட்டார். ஏன்னா ஜெயிலில் இருந்தவங்களை போய் என்னத்தை வீழ்த்தின நீ? அதை மாதிரி ஓபிஎஸ்ஸை வீழ்த்திட்டார். ஓபிஎஸ் போய் அந்த வலையில் மாட்டிக்கிட்டார் பாவம். டிடிவி தினகரன் என்றைக்கோ வெளியில் வந்து உங்களை போன தேர்தலில் நீங்கள் ஜெயிக்க முடியாத காரணம் என்னன்னு இந்த அவரை தூக்கி பிடிக்கிறவர்களுக்கு தெரியும். கரெக்டா? நாங்கள் வெளிப்படையாக இருபத்தொம்போது தொகுதிகளில் உங்களுக்கு அவர்களுக்கு தோல்விக்கு காரணம் தெரியும். கிட்டத்தட்ட அறுபது எண்பது தொகுதிகளிலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு இந்த இயக்கம், அம்மாவின் இயக்கம் ஒன்றிணைந்தால்தான் அது நல்லது என்பது என்ன உள்ளவர்களுக்கு நாங்கள் ஒன்றிணையாத போது இவர்கள் எத்தனை தான் அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கியிருந்தாலும் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன என்பதை அவரை அந்த டான் அவரை பற்றி பேசுகிறவங்களுக்கு தெரியும்.
சசிகலாவின் பேச்சை கேட்டுத்தான் நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்தனர் என்ற அவர், எடப்பாடி பழனிசாமி பேசுவது சாத்தான் வேதம் ஓதுவது போல் உள்ளது என சாடினார். துரோகத்தை தவிர பழனிசாமிக்கு வேற எதுவும் தெரியாது என்றும் தோல்வி பயத்தில் அவர் உளறுகிறார் என்றும் தினகரன் தெரிவித்தார். பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு பேசிய பழனிசாமி என்றும், பழனிசாமி நம்பகத்தன்மையற்ற மனிதர் என்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் அவர் கூறினார்.